வணக்கம். சிறுகதை மனித நேயம். மதுரா ரவியை கண்டவுடன் சைக்கிளை மிக வேகமாக மிதித்து கொண்டு ஒழுங்கைக்குள் ஓடி மறைந்து கொண்டாள். மூச்சு மேலும் கீழுமாக எழுந்து தணிந்தது. சிறிது நேரம் பூவரசங்கோப்பை ஆதரவாக பிடித்து கொண்டு நின்றவள் இயலாத பட்சத்தில் அருகில் கிடந்த கல்லில் இருந்தாள். அவள் மனம் பொம்பி கடந்த காலத்தை அசை போடத் தொடங்கியது. மதுரா குடும்பத்தில் மூத்த பிள்ளை. தாயார் அவளின் பத்தாவது வயதிலே இறந்துவிட தாயாக மாறினாள். குடிகார தந்தை கந்தையா ஒழுங்காக தினக்கூலிக்கு செல்வதில்லை. தம்பி தங்கையின் பசியை போக்க உறவினரிடம் மற்றவர்களிடமும் கடன் வாங்கி சகோதரர்களை வளர்த்தாள். உறவினர் சிலர் தாயில்லாத பிள்ளைகள் என முன்வந்து உதவியதால் தம்பி தங்கைகளை படிப்பித்து திருமணம் செய்து வைத்தாள். அவர்கள் நல்லாக வாழ்ந்தார்கள். ஆனால் மதுரா சிறு வயதிலேயே தன் குடும்பத்திற்காக படிப்பை நிறுத்தி கொண்டதால் அவளை யாரும் திருமணம் செய்ய முன்வராதமையால் அதே ஊரைச் சேர்ந்த ரமணன் என்பவனுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். மதுராவின் தந்தை போலவே அவளின் கணவர் ரமணனும் குடிகாரன்தான். மதுரா ரெண்டு பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்தாள். பிள்ளைகளை வளர்க்க வழியின்றி வட்டிக்கு பணம் வாங்கத் தொடங்கினாள். உரிய காலத்தில் கடன் வாங்கிய பணத்தை கொடுக்க முடியாததால் வட்டிக்கு வட்டி கட்டத் தொடங்கினாள். கடனிலிருந்து மீள ராப்பகலாக பணக்கார வீடுகளுக்கு சென்று வீட்டு வேலைகளையும் முதியோரையும் பராமரித்து என பல வேலைகளை செய்து மாடாய் உழைத்து கடலிருந்து மீள முடியாது தவித்தாள். வட்டிக்கு வட்டி வாங்கும் சுகமாக பிழைக்கும் ரவி நாகரிகமற்ற மிக கேவலமான வார்த்தைகளால் பேசுவதை கேட்டு அவளும் அவளின் பிள்ளைகளும் தற்கொலை செய்ய முயற்சித்து தோற்றுப்போய் நடைபிணமாக வாழ்கின்றார்கள். ரவியின் பணத்தை கொடுக்காவிட்டால் தன் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை என எண்ணி தன் வீட்டை ஈடு வைத்து கடனை அடைப்பது என்ற முடிவுக்கு கண்களை துடைத்தபடி எழுந்து செல்கின்றாள். முன்சந்தியில் சனக்கூட்டமாக இருப்பதைக் கண்ட மதுராவும் கூட்டத்தை விலத்தி பார்க்கின்றாள். லொரியில் அடித்து உயிருக்கு போராடி கொண்டிருந்த ரவியை யாருமே காப்பாற்ற முன்வரவில்லை. எதிர்மாறாக ஏழைவர்களிடம் வட்டிக்கு வட்டி வாங்கியவனுக்கு இறைவன் நல்ல தண்டனை வழங்கிவிட்டான் என கூடியிருந்தோர் கூறி மகிழ்ந்தார்கள். ஆனால் மதுரா மட்டும் வித்தியாசமாக ரோட்டால் வந்த ஆட்டோவை மறித்து வைத்தியசாலைக்கு ரவியை அனுப்பி வைத்தாள்.
ஒரு வாரத்தில் உயிர் பிழைத்து வந்த ரவி தன் தான் கடனாக கொடுத்த பணத்தையும் அதற்குரிய வட்டியையும் எடுத்துக்கொண்டு மீதி பணத்தை மதுராவிடம் கொடுத்து தன் உயிரை காப்பாற்றிய தெய்வமென கைகூப்பி வணங்கினான். மதுராவின் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் சிந்தியது. மதுராவின் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் சிந்தியது.
உயிர்களை போற்று நெஞ்சே, அவர் உணர்வினை போற்று நெஞ்சே. உயிர்களை போற்று நெஞ்சே, அவர் உணர்வினை போற்று நெஞ்சே. பயிர்கள் எல்லாமே பரிசே, பசுமை பாயாவிட்டால் தரிசே. உயிர்களை போற்று நெஞ்சே, அவர் உணர்வினை போற்று நெஞ்சே. வள்ளலார் வழங்கிய கருணையே அமுதம், வாஞ்சை புத்தரின் இதயமே குமுதம். வள்ளலார் வழங்கிய கருணையே அமுதம், வாஞ்சை புத்தரின் இதயமே குமுதம். நல்லன்பின் உறைவிடம் காந்தியின் இதயம், நலிந்தார்க்கு நலமாகும் இயேசுவே உதயம். உயிர்களை போற்று நெஞ்சே, அவர் உணர்வினை போற்று நெஞ்சே.
வாடிய உயிர்களை வாரியே அணைத்தால் வா வா தோழரே என்றே பிணைத்தால். வாடிய உயிர்களை வாரியே அணைத்தால் வா வா தோழரே என்றே பிணைத்தால். தேடும் கடவுள் நம்மை தேடி வருவார், தேசங்கள் தோறும் திக்கற்றோர் பிழைப்பார். உயிர்களை போற்று நெஞ்சே, அவர் உணர்வினை போற்று நெஞ்சே. பயிர்கள் எல்லாமே பரிசே, பசுமை பாயாவிட்டால் தரிசே. உயிர்களை போற்று நெஞ்சே, அவர் உணர்வினை போற்று நெஞ்சே.